Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோசுவா புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள். நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்களுக்கெல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார் என்றான். பாருங்கள், யோசுவா ஜனங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை திடமனதாயிருக்க அழைக்கிறார். பாருங்கள், யோசுவாவினுடைய வாழ்க்கையில ஆரம்பத்தில் கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தை, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு யோசுவா நடக்க நடக்க அவன் வாழ்வில் பயங்கர அற்புதங்கள், அவன் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். இப்பொழுதும் அவன் அந்த வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? நீங்க பயப்பட வேண்டாம். இந்த யோசுவா பத்து இருபத்தி ஐந்துல விசுவாசத்தோடு அவன் சொல்றான், ஃபியர் not, நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பலத்து திடமனதாயிருங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? நம்ம நேர் அநேக நேரத்தில் நினைக்கக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? நான் பயப்பட மாட்டேன், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். உண்மைதான், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தர் யுத்தம் செய்வதற்கு முன் நமக்கு தேவை நம்முடைய மனம், நம்முடைய வாழ்க்கை பலத்து திடமனதாக இருக்கணும். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்வை கர்த்தர் திடமனதாய் மாற்றுவார். திடமனதாய் மாற்ற அவர் விரும்புகிறார். நிறைய பேருடைய மனதில் ஒரு டிசிஷன் எடுப்பதற்கும் ஒரு காரியத்தை செய்வதற்கும் அவங்க மனசுல ஏதோ ஒரு காரியம் பயம், அல்லது அவங்க மனசுல இப்படியாயிருமோ அப்படியாயிருமோ, ஆனால் நான் இந்த காரியத்தை முயற்சி பண்ணா ஏதோ ஒன்று நடந்துருமோ, இந்த பயம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். சில பேர் நினைப்பாங்க, இந்த இன்டர்வியூ போனால் அது நடந்துருமோ, ஆனால் எனக்கு கிடைக்கலன்னா என்ன ஆயிரும் அப்படின்னு இன்டர்வியூக்கே போக மாட்டாங்க. இந்த வேலைக்கு போனால் எனக்கு அப்படி ஆயிருமோ, அந்த வேலைக்கு அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. இந்த டாஸ்க்கை செய்யணும்னா அதை அவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அந்த டாஸ்க் ரொம்ப கஷ்டம், அதை பாதியில் விட்டு அப்படி ஆயிருமோ, இப்படியே யோசிப்பீர்களே. ஆனால் அது பயம், பயம்தான் உங்களை தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் நீ பலத்து திடமனதாயிரு. ஏன் ஏன் நீ பலத்து திடமனதா இருக்கணும்னா, உனக்காக முன் வைத்திருக்கிற அந்த லக்கை நீ அடையும்படிக்காக உனக்குள்ள திடமனது வந்துருச்சுன்னா நீ செல்ல கர்த்தர் கிருபை தருவார். உனக்காக யுத்தம் பண்ணுவார் கர்த்தர். உனக்கு முன்பதாக இருக்கக்கூடிய எதிரிகளுக்கெல்லாம் அப்படியே கர்த்தர் செய்வார். இன்னைக்கு உங்க வாழ்வில் இருதயத்தில் ஏதோ ஒரு பாரத்தோட இதை செய்யலாமா அது செய்யலாமா சோர்ந்து போயிருக்கிறீர்களா? அந்த இருதயத்தை என் தேவன் பலப்படுத்துவாராக.
அந்த இருதயத்தில் ஒரு திடமனதை தருவாராக. இந்த திடமனதை கொடுப்பது யார் தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர், அவருடைய வார்த்தை. யோசுவாவுக்குள்ள அந்த திடமனது இருந்ததுனால தான் அவன் மற்றவர்களை என்கரேஜ் பண்றான். நீங்க பலத்து திடமனதாக இருங்க, நிச்சயமாய் உங்கள் எதிரிகளுக்கெல்லாம் கர்த்தர் அப்படியே செய்வார். நீங்க எதிரிகளை கண்டு கவலைப்பட வேண்டாம். இது இப்படி பண்றாங்க, அவங்க எனக்கு எதிராக பண்றாங்க, சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். நீங்க பலத்து திடமனதாக இருங்கள். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலத்து திடமானதாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.